So hello guys, so இந்த வீடியோ நம்ம இந்த legendary heroes and academic ஆன ஸ்டூடெண்ட்ஸ் மான்வோட எபிசோட் த்ரீ தமிழ் எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோட பொறுத்த மாதிரி ஆன்லைன் எபிசோட் ஒன் டூ பார்க்கலையோ பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ இந்த எபிசோட் இன்னுமே தரமாக இருக்கும். ஸோ ஓகே கைஸ், ஒரு அவசரமாக ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ள வந்து போயிடலாம். ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்குள்ளே அந்த இடத்துல இருந்து அவன் வந்து இது பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ வந்து என் கூட வந்து கோஆப்ரேட் பண்ணுன்னு சொல்லும் போது அவள் வந்து சான்ஸே கிடையாது, நான் வந்து உங்களுக்குலாம் கோஆப்ரேட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவள் வந்து பயங்கரமான ஒரு அடம் வந்து பிடிக்கிறா. ஸோ அப்போ வந்து நீ என் கூட கோஆப்ரேட் பண்ண போறியா இல்லையான்னு திருப்பி அவன் கேட்கும்போது வாய்ப்பு இல்லை ராஜான்ற மாதிரி அவள் திருப்பியும் சொல்கிறா. அவள் வந்து என்ன சொல்கிறான்னா, எனக்கு என்னோட அண்ணனை தவிர வேறு யாருமே வந்து தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவள் அடுத்த அட்டாக் வந்து பண்ணலான்னு போகும்போது, அதாவது கட்டி வச்சிருக்கும் போது அவள் அடுத்த அட்டாக் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு போவா. அப்போ வந்து நம்ம ஹீரோ வந்து ஒரு ஸ்பெல் போட்டு வச்சிருப்பான். ஸோ அதனால அந்த ஸ்கில் வந்து என்ன பண்ணுன்னா மேஜிக்கெலாம் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அவன் வந்து வெளில சொல்லுவான். பட் உள்ளுக்குள்ளே வந்து அவன் மனசுக்குள்ளே என்ன யோசிப்பானா, இந்த மாதிரி என்கிட்ட அந்தளவுக்கு மானாவுமே கிடையாது, ஸோ அதுவும் இல்லாமல் இந்த மானா இல்லாதனால எனக்கு இந்த ஸ்பெல்லை வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து மெயின்டைன் பண்ண முடியாதனால அப்படின்னு அவன் சொல்லிட்டு அவன் வந்து சொல்கிறான். இப்போ வந்து இவளுக்குமே வந்து புரியுது இவளால் மேஜிக் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து அவன் என்ன சொல்கிறான்னா, நான் கொஞ்ச நேரம் ஃபோக்கஸ் பண்ணி இந்த ட்ராப்பெல்லாம் வந்து உடச்சிருவேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லும் போது, நான் அது வரைக்கும் உன்னை சும்மா விடுவேன்னு நினச்சேன்ற மாதிரி சொல்லிட்டு நம்மளோட லியோப்லா வந்து சொல்கிறான். பார்த்தா நெருப்பை வந்து பற்ற வச்சு விட்டுறான். அவளுக்கு வந்து ஒரு மாதிரி சூடு ஏறிடுது உடம்பெல்லாம். அந்த நெருப்போட எரிச்சல்னால வந்து அவள் கத்தவே ஆரம்பிச்சிடா. நிறுத்து, இது ரொம்ப சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு அவள் பயங்கரமாக வந்து கத்த ஆரம்பிப்பா. நம்ம ஹீரோ வந்து ஆப்போசிட்டில் கோஆப்ரேட் பண்ணு கோஆப்ரேட் பண்ணுன்னு திரும்ப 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 ரிப்பீட்டடாக வந்து சொல்ல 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 ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் ஆ நான் கோஆப்ரேட் பண்ணுறேன், என்னை வந்து விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லும் போது நம்ம ஹீரோ வந்து உன்னோட ஃபேமிலி நேம் மேலே வந்து சத்தியம் வச்சு சொல்லு அப்படின்னு அவன் சொல்லும் போது அவள் வந்து லெவலியன் ஃபேமிலி மேலே சத்தியமாக வந்து நான் உனக்கு கோஆப்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இது பண்ணிடுறா. அப்போ நம்ம ஹீரோ வந்து பரவாயில்ல, கிட்ஸ் எல்லாம் வந்து மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு சொல்லி டக்குன்னு அந்த கட்டை வந்து அவுத்து விட்றான். ஒரு வைன்ஸை வச்சு கட்டு மாதிரி கட்டியிருப்பான் இல்லையா, அதை அவுத்து விடும் போது அவள் அப்படியே வானத்துலேருந்து விழுறா. அப்படியே வந்து ஒரு சாஃப்ட் லேண்டிங் வந்து போடுறான். ஏன்னா நம்ம ஹீரோ வந்து அப்படியே வந்து பிடிச்சிடுறான். ஸோ மேஜ் ஆஃப் லெவலின் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பிடிக்கும் போது அந்த இடத்துல ஏதோ போகிற மாதிரி காட்டுறாங்க, என்னன்னு தெரியல எனக்கே. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எக்ஸாமினேஷன் ஹாலில் வந்து என்னென்ன நடந்துட்டுருக்கு அப்படின்றத வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க எல்லாருமே. ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது பேக்ரவுண்டில் ஒரு வாய்ஸ் வந்து போயிட்டுருக்கு. யாருமே ஒரு ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து யாருமே சண்டை வந்து போட மாட்டுறாங்க. ஸோ ஒரு ஒருத்தவங்களுமே வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஆளை வந்து கண்டுபிடிச்சி ஃபைட் பண்ணி ரொம்ப ஃபூலிஷாக வந்து இது வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதுலேருந்து பாயிண்ட் எடுக்க போகிற ரெண்டே பேர் வந்து ஒன்று சீலியா சர்டிங்கர் அண்டு இன்னொன்று வந்து ஆபர்ட் லெவலின் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. இந்த ரீபப்ளிக்கோட ஃபியூச்சர் ரொம்பவுமே வந்து பிரைட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி பார்த்துட்டு இருக்கும் போதே இது லியோப்லாவா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பேசுகிற மாதிரி வந்து காட்டுறாங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுமே வந்து அந்த இடத்துல வந்து இவளை யாரு நம்மளோட செல்சியை போட்டு நல்லா வாட்டி எடுத்துருப்பான் இல்லையா, வாட்டி எடுத்து கோஆப்ரேஷனுக்கு எடுத்துகிட்டு வந்திருப்பான். ஸோ இதெல்லாம் வந்து ஒருத்தர் நின்று பார்த்துட்டு தான் இருக்காரு. அப்படி பார்த்துட்டு பரவாயில்ல இவன்கிட்ட இருந்து நான் எதிர்பார்க்காதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு அவருமே ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குற மாதிரி தான் வந்து காட்டுவாங்க.
இன்னொரு பக்கம் வந்து இப்போ நம்மளோட ஹீரோவும் செல்சியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி நிறைய மான்ஸ்டர்ஸ் வந்து ஸ்லே பண்ணிட்டே வராங்க. அப்போ செல்சி வந்து பரவாயில்ல, நான் வந்து பொய் சொல்லக்கூடாது, ஒரு நைட்டை வந்து வச்சிருக்கிறது ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்த்து சொல்கிறா. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து ஒரு கொஷின் வந்து கேட்குறா. நான் வந்து உன்கிட்ட ஒரு கொஷின் வந்து கேட்குறேன், நீ வந்து எந்த ஆரா வந்து யூஸ் பண்ணுற, என்னால் வந்து உன்னோட மானை வந்து சுத்தமாக டிடெக்டே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோ ரிட்டர்னுக்கு எனக்கு ஆறாவே யூஸ் பண்ண தெரியாதுமான்ற மாதிரி வந்து சொல்கிறான். அப்போ வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுறா. உன்னால் ஆறா இல்லாமல் எப்படி இதெல்லாம் வந்து பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அதுக்கு நம்ம ஹீரோ வந்து இல்லை இல்லை நான் வந்து என்னோட ஃபவுண்டேஷன் வந்து நல்லா இருக்கிறதுனால நான் ஃபவுண்டேஷன் வச்சு தான் வந்து எல்லாத்தையுமே பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் உன்னோட வின் மேஜிக், ஸோ இதோட ஃபவுண்டேஷன் வந்து நீ பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து லைக் ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் வச்சு நீ வந்து யூஸ் பண்ணனா உன்னோட ஆறாவுமே வந்து நல்லா யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும் போது நீ வந்து ஒரு லெவலின் ஃபேமிலியோட ஒரு வின் மேஜிக் முன்னாடின்னு இதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு மாதிரி சொல்லும் போது நான் அப்படிலாம் வந்து சொல்லலை, உன்கிட்ட ஒரு நல்ல பவர் இருக்குது, பட் நீ வந்து அதை தப்பாக யூஸ் பண்ணுறதுன்னு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டே இருக்கும் போது அவன் திடீர்னு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சென்ஸ் பண்ணுறான். சென்ஸ் பண்ணிட்டு செல்சி கிட்ட ஒரு நிமிஷம் நில்லு செல்சின்ற மாதிரி வந்து சொல்கிறான். சொன்னதுக்கப்புறமா முன்னாடி வந்து பார்க்குறாங்க நிறைய டெட் பாடிஸ் வந்து கிடக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு மம்மிஸ் மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஹீரோ பார்த்துட்டு இதெல்லாம் நான் முன்னாடி வந்து பார்த்துருக்கேன், ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய மான்ஸ்டர் வந்து அதோட விக்டிம்ஸ் வந்து இந்த மாதிரி தான் முன்னாடி வந்து வெட்டு போவோம், எனக்கு இப்போ தான் வந்து இந்த டெஸ்ட் வந்து பாஸ் பண்ணுறதுக்கான கண்டிஷன்ஸ்லாம் புரியுது. நம்ம ஹீரோ வந்து மனசுக்குள்ளே வந்து நினைக்கிறான். ஒரு பெரிய பிளாஸ்ட் வந்து நடக்கிற மாதிரி அங்கே வந்து காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்து செல்சியை ப்ரொடெக்ட் பண்ணி அப்படியே வந்து தூரத்தில் போய் விழுறான். பார்த்தா அந்த இடத்துல கொஞ்சம் பேர் வந்து வராங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ராட்டன்னு சொன்னேன் இல்லையா, அவன் பேர் வந்து எனக்கு ஒழுங்காக ஞாபகம் இல்லை. ஸ்டார்டிங்கில் வருவானே நம்ம ஹீரோவுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பையன் ரெட் கலரில் முடி வச்சுட்டு. ஸோ அவன் வந்து உள்ளே வந்துட்டு செல்சி தான் வந்து இப்போ பிரச்சனையாக இருப்பா, கூட இருக்கவன்லாம் ஒன்றுமே கிடையாது, இவன்லாம் அத்துப்படி தான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு கொஞ்சம் ஆளுங்களை வந்து கூப்பிட்டு வந்து சீக்கிரமாக வந்து இவனை வந்து அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அவனோட ஆளுங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறான். நம்ம ஹீரோ ஒரே அடி தான் அப்படியே வந்து ஒருத்தன் வந்து நாக் அவுட் ஆயிடுறான். ஸோ அப்போ வந்து நம்ம ஹீரோ வந்து செல்சி கிட்ட, செல்சி என்னோட பின்னாடி வந்து பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வந்து சொல்கிறான். அதாவது அவன் முன்னாடி வந்து ஃபைட் பண்ணும்போது பின்னாடி வந்து பார்த்துக்க சொல்லி நம்ம ஹீரோ வந்து செல்சி கிட்ட வந்து சொல்கிறான். செல்சி வந்து ஒரு மாதிரி ப்ளஷ் பண்ணுற மாதிரி வந்து காட்டுறாங்க. இது என்ன கதைன்னு வந்து தெரியல. ஸோ நம்மளோட மான்வாஸில் இதுதான் வந்து பிரச்சனை, எப்போ யார் ப்ளஷ் பண்ணுவானே வந்து தெரியாது. ஸோ நம்ம ஹீரோ வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு அவன் முன்னாடி போய் அட்டாக் பண்ணுறதுக்கு வந்து போகும்போது செல்சியுமே வந்து ஒரு மாதிரி ப்ளஷ் பண்ணுறாங்க. இப்போ ஒரு ப்ராப்பர் பார்ட்டியாக வந்து இவங்க ரெண்டு பேருமே கோஆப்ரேட் பண்ணி வந்து ஃபைட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ அட்டாக் வந்து ஃப்ரண்ட் லைனில் பண்ணும்போது செல்சி வந்து பேக் லைனில் வந்து அவங்களோட வின்சிக்கில் வச்சு வந்து ஃபைட் பண்ணுறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, செல்சி வந்து ஒரு வின் மேஜ், லெவலியன் ஃபேமிலியோட டேரக்ட் லீனியேஜில் வந்து ஒரு வின் மேஜ். இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டீட்டெயிலு. ஸோ இன்னொரு பக்கம் அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த ரெட் கலரில் முடி வச்சிருப்பான் இல்லையா, அவன் அங்கேருந்து திபு திபுன்னு எங்கேயோ ஓடுறான். பயத்தில் எங்கே ஓடுறானே வந்து காட்ட மாட்டுறாங்க. அவன் வந்து இப்படியே போனால் நான் வந்து தோத்துருவேன், நான் வந்து சீக்கிரமாக இன்னொரு பார்ட்டி வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அவன் இன்னொரு பக்கம் வந்து ஓடுறான். அவனுக்கு கண்ணில் வந்து பயங்கரமான ஒரு பயம் வந்து தெரியுது. இன்னொரு பக்கம் அவன் ஓடுறதை வந்து சீலியாவுமே வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவன் எதுக்கு எங்கே ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்க வந்து போகிறாங்க. இப்போ சீலியாவும் ஆவர்டு வந்து போய் கரெக்டாக நம்மளோட ஹீரோவும் செல்சியும் வந்து மீட் பண்ணுறாங்க. செல்சி வந்து அவங்க அண்ணனை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டு போய் கட்டி பிடிக்கிறா. ஸோ அவனோட அண்ணனோட ஆபர்டுமே வந்து செல்சி வந்து சேஃபாக இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அப்போ சீலியா வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் வந்து ஒன்றா இருக்கீங்கன்ற மாதிரி கேட்கும் போது நான் வந்து நம்ம ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணலான்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வந்து சொல்கிறா. அதுக்கு சீலியா வந்து இவ வந்து அக்ரி பண்ணுறதுக்குலாம் வந்து வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ வில்லத்தனமாக நான் வந்து அவளை கன்வின்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறான். அதுக்கு என்னடா பண்ணேன்ற மாதிரி சொல்லி கேட்கும் போது பக்கத்தில் அடி வாங்கின பசங்கள்லாம் வந்து நம்ம ஹீரோ வந்து இப்போ திருப்பி காப்பாற்றுறான். காப்பாற்றிட்டு ஏன்னா லைக் அவனை நம்பி வந்து இவனுங்கெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால வந்து பார்க்கும்போது நம்ம ஹீரோ வந்து அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணுறான். இதை வந்து ஆபர்ட் பார்த்துட்டு எதுக்கு இவனுக்குலாம் வந்து ஹெல்ப் பண்ணுறான்னு நம்ம சொல்லி பார்க்குறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஃபைட் பண்ண தேவையில்லன்னு சொல்லிட்டு அந்த டீமே வந்து முடிவு எடுத்துருது. அப்போ தான் வந்துட்டு என்ன நடந்தாலும் சரி இந்த உலகத்தை வந்து நம்ம ஒன்றா தோக்கடிப்போம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அவனுங்க டைலாக்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. அப்போ தான் வந்து சொல்கிறானுங்க, ஆக்சுவலாக இந்த ஃபாரஸ்ட்டில் ஒரு பெரிய பாஸ் மான்ஸ்டர் வந்து இருக்கதா வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ தான் நம்ம ஹீரோக்கு வந்து புரிய வருது, இந்த இடத்துல நிறைய காப்ஸ்லாம் வந்துருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டு தான் அவனுக்கு வந்து புரியுது. ஸோ அது வந்து என்ன பண்ணியிருக்குன்னா மொத்த மாய்ச்சரையும் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஸோ அதனால வந்து இந்த மான்ஸ்டர் எங்கே இருக்குன்னு சொல்லி தேடுறாங்க. ஸோ அப்போ தான் வந்து நம்மளோட சீலியாவுமே வந்து ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. என்னன்னா இதை பார்த்து தான் எல்லாமே வந்து பயந்து ஓடி இருக்கு, நிறைய மான்ஸ்டர்ஸ் வந்து வழியில் வந்து காணாமல் போயிருக்கும். அப்போ தான் வந்து இவங்களுக்கு தான் வந்து புரியுது, அப்போ இந்த ஃபாரஸ்ட்டில் ஒரு ஹை டயர் மான்ஸ்டர்ஸ் வந்து இருக்குது, அதை பார்த்து மீதி இருக்க மான்ஸ்டர்ஸ்லாம் பயந்து ஃபாரஸ்ட் விட்டே ஓடி இருக்குன்றதை அவங்களுமே வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ தான் எல்லாருக்குமே புரிய வருது ப்ரொஃபஸர் ஆல்பியோட டெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹை டயர் மான்ஸ்டர்ஸை கொல்றது தான். ஸோ இப்போ நம்ம ஹீரோவுமே வந்து ஏதோ ஒரு சென்ஸ் வந்து பண்ணுறான். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய மான்ஸ்டர் இருக்கு இல்லையா, அதை அது தானாகவே வந்து வெளில வருது, எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்மளோட அந்த ரெட் கலர் பையன் இருக்கான் இல்லையா, அங்கேருந்து ஓடினானே பயந்து. ஸோ அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, என்ன நடந்தாலும் சரி நான் வந்து லியோவை கண்டிப்பாக வந்து தோக்கடிப்பேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு ஒரு லைட் மாதிரி வச்சுட்டு ஒரு காட்டுக்குள்ளே வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்து ஓடிட்டு எங்கேயோ போய் விழுந்துடுறான். விழுந்துட்டு மேலே பார்த்தா அந்த பெரிய மான்ஸ்டர் அவனோட கண்ணுக்கு முன்னாடி தான் நிற்குது. பயத்தில் பையன் வந்து பயங்கரமாக கதறிடுறான். ஸோ இந்த இடத்துல இந்த வீடியோ நம்ம எண்ட் பண்ணிக்கலாம் கைஸ். ஸோ இந்த எபிசோட் த்ரீ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு க்ளீனாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருக்கேன். இந்த மூணு எபிசோட்ஸுமே வந்து எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அதுவும் இல்லாமல் நான் அடுத்த எபிசோட நான் சீக்கிரமாக வந்து அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன்று மீட் பண்ணுறேன். So bye guys.